Hello friends, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, forty eight volt twenty six amps lithium battery வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சார்ஜிங் ஆகலை, அவுட்புட் வரல. இதுதான் இதில் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நான் சார்ஜர் சிக்ஸ்டி வோல்ட் சார்ஜர் நம்ம ஆன் பண்ணியிருக்கேன், ஆண்டர்சன் கனெக்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த மூமெண்ட்டுமே இல்லை பாருங்கள். இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ சார்ஜர் நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தாலே நமக்கு ட்ரிகரிங் ஆகி வோல்டேஜ் வரணும். இதில் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இதுதான் வோல்டேஜ். இதில் வந்து கிடைக்கக்கூடிய வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இவ்வளோதான், பாயிண்ட் டூ வோல்டேஜ். வண்டியில் கம்ப்ளைண்ட் தான். இது என்ன கம்பெனி பேட்டரின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். Forty eight volt twenty six amps Jets lithium battery, future energy. என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். பேட்ரி வந்து முப்பது நாளைக்கு ஒரு வாட்டியாட்டு சார்ஜ் பண்ணணும். ஜென்ரல் தான், தண்ணிக்குள்ளே அதுக்குள்ளெல்லாம் பற்றக்கூடாது. Heat kills the battery, heat ஆகாமல் பார்த்துக்கோங்க. போயிட்டு வந்து உடனே சார்ஜிங் போடக்கூடாது. சார்ஜிங் வந்து நைட்டு போடுறது நல்லது. இந்த மாதிரி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா இதுவரை பிரிக்காத பேட்ரி, அதை நம்ம இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இந்த பேட்ரி ஆல்ரெடி நம்ம ஒன்று சர்வீஸ்க்கு பார்த்து கொடுத்துருக்கோம். அந்த டீலர் பார்த்து பிடிச்சி போய் திருப்பியும் நம்மளுக்கு போட்டுட்ருக்காங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த பிளாக் கலரில் ஒட்டியிருக்க இதை நம்ம ரிமூவ் பண்ணாதான் நம்மளால் உள்ள உள்ள ஸ்க்ரூவை கலத்த முடியும். இது இந்த மாதிரி ஒரு டேப்பு தான், சாதா டேப்பு தான், ஆனால் இது பிளாக் கலரில் இருக்கும். இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கேன். இந்த பேட்டரியில் பார்த்திங்கன்னா ரிவிட் அடிச்சுட்டாங்க. இப்போ இதை நம்ம ஆங்கிள் கிரைண்டரை வச்சு கட் பண்ணி தான் எடுக்கணும். இப்போ நான் மேக்ஸிமம் வேலை பார்க்குறது ஃபுல்லாகவே நைட்டு தான் வேலை பார்ப்பேன். இப்போவே மணியை பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டு மணி. பகலில் உங்களுக்கு இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரித்து பார்க்கலாம், நாளைக்கு நைட்டு பிரித்து பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிவீட் அடிச்சிருக்கிறத வந்து ஆங்கிள் கிரைண்டரை வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு ரிவீட் வச்சுருக்காங்க இதில்.
இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்று போல் மட்டமாயிடணும். அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இந்த இடத்துல விட்டு தென்னணும். இதில் பார்த்திங்கன்னா இந்த சைடும் கிடையாது. இந்த மாதிரி இந்த சைடு ஒன்று வச்சுருக்காங்க. இதையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸ்க்ரூ ட்ரைவரோட மைனஸ் எண்டை வச்சு இந்த மாதிரி தட்டணும். தட்டணுன்னா அந்த கேப் நமக்கு கிடச்சிரும். இப்போ இதே மாதிரி ஆப்போசிட் எண்ட்லேயும் எடுத்து விடணும். இப்போ பேட்ரி கவரை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி வேலை பார்த்த பேட்ரி தான் இது. யார் வேலை பார்த்தாங்கன்னு தெரில. Forty eight volt twenty five amps எப்போ பண்ணுற மாதிரி தான். இந்த கனெக்டரை வந்து லூஸ் பண்ணி விட்டுறணும். லூஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு இங்கே இது ப்ளே கிடைக்கும். அப்போ தான் இதை அப்படியே கவுத்துனாலும் டேமேஜ் ஆகாமல் அப்படியே வெளியே வச்சு பார்க்கலாம். இதை அப்படியே கவுத்திக்கலாம் பாக்ஸை. இப்போது பேட்ரி யூனிட்டை வெளியே எடுத்தாச்சு. பிரித்து பார்க்கணும். Bms வந்து இந்த சைடு கார்னரில் இருக்குது. Bms சைடு ஓப்பன் பண்ணோம். அது மாதிரி ஒவ்வொரு சீரீஸில் ஒயரிங் கரெக்டாக த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட்டு வருதா அப்படின்னு சொல்லி பார்க்க சைடு ஓப்பன் பண்ணிக்கிட வேண்டியதான். மற்ற சைடு கூட ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்பாட் வெல்டிங் வீக்காக இருந்தால் மட்டும் மற்ற சைடு ஓப்பன் பண்ணால் போதும். இப்போ மேலே வரக்கூடிய ஹீட் டேப்பு அதை ரிமூவ் பண்ணணும். பார்த்தாலே தெரியுது, ஒரு கனெக்ஷன் Bms போகக்கூடிய கனெக்ஷன் கட் ஆகிருக்கு.
இது எல்லாத்தையுமே டேப்பை எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சோன்னா அதே மாதிரி டேப் போட்டுருணும். ஸோ இப்போ டேரெக்டாக வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு சொல்லி செக் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்டிமீட்டரில் டிசி மோடு டூ ஹண்ட்ரட் வோல்ட்டில் போட்டிருக்கேன். டேரெக்டாக பேட்டரியிலேருந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பிஎம்எஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒயர் தான் பாசிட்டிவ், பெரிய ஒயர் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு கார்னரில் வர்றது நெகட்டிவ். டோட்டல் நெகட்டிவ் வோல்டேஜ் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன் ஒன் வோல்ட் இருக்குது. ஐம்பது வோல்ட்டுக்கு மேலே வந்துட்டுனாலே இந்த சீரீஸ் எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். எந்த சீரீஸுமே கட் ஆகலை. அப்போ நம்மளுக்குள்ள கம்ப்ளைண்ட்டு பார்த்திங்கன்னா டைரக்ட் அவுட்புட் வரல. இப்போ டைரெக்டாக அவுட்புட் நம்ம பார்க்கும்போது இதான் இதோட சாக்கெட்டு. இந்த இதில் டைரக்ட் சாக்கெட் நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் பாயிண்ட் டூ வோல்டேஜ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகுது. காமிக்கணும் ஒரு வாட்டி பாயிண்ட் டூ வோல்டேஜ் தான் ஷோ ஆகுது. இப்போ நம்மளுக்குள்ள கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நம்ம பாசிட்டிவ் லைன் வந்து கட் ஆகிருக்கு, ட்ரை சால்ட்ரிங்கில் கட் ஆகிருக்கு. இப்போ இதை soldering பண்ணிவிட்டு இப்போ இதில் வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு ஐம்பத்தி ரெண்டு வோல்ட்டுக்கு மேலே வந்துட்டுனா நம்மளுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபஸ்ட்டு இதை soldering பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா soldering வந்து நல்லா பட்டையாக வச்சுருக்கணும், அப்போ தான் திருப்பி ரிட்டன் வந்து வராது. எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லி பாருங்கள், இழுத்தாலும் வராது. இதில் உள்ள மாதிரியே நம்ம அந்த எல்லோ கலர் டேப்பை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த ஒயர் வந்து சென்ட்ராக டபுள் சைடு டேப் போட்டு அது வழியாக தான் எடுக்கணும். வேறு ஏதாட்டும் இதில் பட்டோம்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். அதுக்காண்டி தான் நம்ம சென்டராக வச்சு எடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே பேக் பண்ணிடணும் ஒரிஜினாலிட்டியாக. சைடு கவரு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான், அவ்வளோதான். Fifty four point two volt full charge, cut off forty four point six வோல்ட்டில் கட் ஆஃப் ஆயிரும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது மாதம் டெஸ்ட் அடிச்சிருக்காங்க, இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்கு. இந்த பேட்ரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் வர ஆரம்பிச்சிட்டு அதனால் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வந்து சார்ட் அவுட் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம இதை பேக் பண்ணிட வேண்டியதான்.
எப்படி என்ன டைப்பில் பேட்டரி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம பேக் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ பழையபடி இந்த ஒயரை வந்து வெளியே இழுத்துக்கிடணும். இது மாதிரி வந்து பேட்டரியை சுற்றி வந்து சைடில் இந்த தெர்மாக்கோல் வச்சுருந்தாங்க, அதே மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த பேட்டரி வந்து சேக் ஆகாது. இந்த மாதிரி நல்லா ஆடாத மாதிரி உள்ள திணிச்சு வச்சுக்கணும். மெயின் இதான். மேக்ஸிமம் இந்த பிஎம்எஸ் ஒயரு வந்து கட் ஆகுறதுக்கு காரணம் வந்து வைப்ரேஷனில் தான் கட் ஆகும். இந்த மாதிரி நல்லா அண்டை கொடுத்துரும். ஆனால் நம்ம என்ன தான் கரெக்டான பேக்கிங்கில் நம்மளால் வைக்க முடியாது பேட்டரியை. இந்த மாதிரி கேப் இருக்கும் கண்டிப்பாக. கேப்பை நல்லா ஃபில்லப் பண்ணிக்கணும். இப்போ நான் வைக்க மாதிரிங்களா இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி வச்சுக்கிட வேண்டியதான். அதே மாதிரி நீங்கள் ரிவிட்டோ ஸ்க்ரூவோ மேலே டாப்பில் போடும்போது இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். சுற்றி பேட்டரியில் எதுவும் பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இதில் ஸ்க்ரூவை போட்டு முறுக்கிடலாம். இப்போ முறுக்க போகிறதில்ல, சார்ஜ் எல்லாம் போட்டு செக் பண்ணிவிட்டு அடுத்து முறிச்சு முறிக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி பேட்ரி சர்வீஸை வேலை எதுவும் பார்க்கணுன்னாலும் என் நம்பரு கொடுத்துருக்கேன். வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், இந்த வீடியோவில் சைட்லேயும் இருக்கும். காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம பேட்ரி வேலை எல்லாமே முடிஞ்சுது. ட்ரை soldering வந்து அதை சரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சார்ஜிங் ஏறுதான்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு வாட்டி செக் பண்ணணும். அதை தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஃபைனல் அவுட்புட் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வோல்டேஜே வரல, பாயிண்ட் டூ வோல்ட் வந்துச்சு. இப்போ fifty two point one volt அப்படியே வருது. பிஎம்எஸ் அவுட்புட் கரெக்டாக வருது. இப்போ சார்ஜிங் ஏறுதான்னு பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் பீக் சார்ஜிங் பார்த்திங்கன்னா fifty four point six volt. இந்த லீஃப் இவி பிராண்ட் சார்ஜர் வந்து நம்மகிட்ட அவைலபிள் தான். இந்த சார்ஜர் யாரும் தேவை அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஆம்ஸில் ஏறக்கூடிய சார்ஜர் ரெண்டாயிரரூவா வரும். கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீயாக வரும். இப்போ இதை சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு இதில் இண்டிகேஷன் காமிச்சு காமிச்சிரும். ரெட் கலர்னால் சார்ஜிங் ஆகிட்டுருக்கு, க்ரீன் கலர்னால் சார்ஜிங் ஃபில் ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம். ஃபேனும் ஓட ஆரம்பிச்சிரும். நல்லா ஃபாஸ்ட்டாகவே சார்ஜிங் ஆகும்.
Forty nine point five வருது. இப்போ சார்ஜர் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணால் fifty two point three volt இருக்குது. இப்போ சார்ஜர் ஆன் பண்ணுறேன். Fifty two point three volt, forty nine point seven drop தான் ஆகுது. இன்னும் ஆம்ஸ் வந்து உள்ளே ஏறல, சார்ஜிங் ஏறி இருக்குது, ஆனால் ஆம்ஸ் ஏறல. இப்போ இது லித்தியம் சார்ஜுங்கிறதெல்லாம் ஆம்ஸை ஃபஸ்ட்டு ஏற்றும், அதுக்கப்புறம் தான் வோல்டேஜ் ஏற்றும். ஓகே தான், நம்மளுக்கு இந்த கம்ப்ளைண்ட் சார்ட் அவுட் ஆகிட்டு. இந்த மாதிரி பேட்ரி கம்ப்ளைண்ட் எதுனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.